அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பாவேஷ். இப்போது நான் திருக்குறளில் உள்ள பொறையுடைமை அதிகாரத்தில் உள்ள திருக்குறள்களையும் பொருள்களையும் கூற வந்துள்ளேன். அகழ்வாரை தாங்கும் நிலம்போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. பொருள்: நிலம் தன்னை குத்தி தோண்டுபவரையும் பொறுமையாக தாங்கிக் கொண்டிருப்பது போல் தாழ்ந்த குணம் படைத்தவர்கள் மனம் புண்படி பேசினாலும் அதை பொறுத்து கொண்டிருப்பதுதான் நல்ல குணம். பொறுத்தல் இறப்பினை இன்றும் அதனை மறத்தல் அதனும் நன்று. பொருள்: மற்றவர்கள் அளவுக்கு மீறி செய்யும் தீமையை பொறுத்து கொள்வது நல்லது என்றாலும் அந்த தீமையை மறந்து விடுவது அதைவிட நன்மையாகும். இன்மையில் இன்மை விருந்தோரால் வன்மையில் வன்மை மணவார்பொறை. பொருள்: வீட்டுக்கு வந்த விருந்தினரை வரவேற்காமல் திருப்பி அனுப்புவது வறுமையுள் பெரிய வறுமையாகும். நல்லவர்களுக்கு வலிமை என்பது அறிவில்லாதவர்கள் செய்யும் தீமைகளை பொறுத்து கொள்வதே ஆகும். நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும். பொருள்: அவசியம் தேவையான மனக்கட்டுப்பாட்டு நிலையாக இருக்க வேண்டும் என்றால் பொறுமை குணத்தை இழக்காமல் நடந்து கொள்ள வேண்டும். ஒருத்தாரை ஒன்றாக வையாரை வைப்பர் பொறுத்தாரை பொன்போற் பொதிந்து. பொருள்: பிறர் செய்யும் தீமைகளை பொறுத்து கொள்ளாமல் பதிலுக்கு பதில் தீமை செய்பவர்களை பெரியவர்கள் மதிக்க மாட்டார்கள். அந்த தீமைகளை பொறுத்து கொள்பவர்களை தான் பொன்னை போல் உயர்நிலையில் வைத்து போற்றுவார்கள். பொறுத்தார்க்கு ஒரு நாளை இன்பம், பொறுத்தார்க்கு பொன்றுந்துணையும் புகழ். பொருள்: தீமைக்கு தீமை உண்டாக்கியவர்களுக்கு அந்த ஒரு நாள் மட்டும்தான் இன்பம் என்று சொல்லலாம். அதை பொறுத்து கொண்டவர்களுக்கு அதனால் உண்டாகும் புகழ் இந்த உலகம் உள்ளவரை நிலைத்து இருக்கும். திருநல்ல தற்பியர் செய்யினும் நோனந்து அறநல்ல செய்யாமை நன்றே. பொருள்: தகுதியில்லாதவர்கள் தகுதியில்லாத செயல்களை செய்தாலும் அதனால் மிகவும் மன வருத்தப்பட்டு அவர்களுக்கு எதிராக தீமையை செய்யாமல் இருப்பதுதான் தகுதியுடையவர்களுக்கு அழகு. மிகுதியால் மிக்கவை செய்தாரை தாம்தாம் தகுதியான் வென்று விடல். பொருள்: தானென்ற ஆணவத்தால் பிறர் கொடுமையாக நடந்து கொண்டாலும் அதை பொறுத்து கொள்வதன் மூலம் அவர்களை தலை குனிய வைத்தால் அதுவே நமக்கு வெற்றியாகும். துறந்தாரின் தூய்மை உடையர் இறந்தார்வாய் இன்னாச்சொல் நோக்கிப்பவர். பொருள்: பிறர் முறை இல்லாமல் மனப்புண்படும்படி பேசினாலும் அதை பொறுத்து கொள்பவர்கள் குடும்பத்தில் வாழ்ந்தாலும் விருப்பு வெறுப்பு இல்லாத துறவிகளை விட தூய்மையானவர்களாக மதிக்கப்படுவார்கள். இன்னாறு நோட்பார் பெரியார் பிறர் சொல்லும் இன்னாச்சொல் நோட்பாரின் பின். பொருள்: உணவை கூட வெறுத்து விரதம் காப்பவர்கள் பெரியவர்கள் என்றாலும் அடுத்தவரின் தீய வார்த்தைகளை கேட்டு பொறுத்து கொள்வதை விரதமாக கொண்டவரே முதலில் வைத்து மதிக்கத்தக்க பெரியவர்கள் ஆவார்கள். நன்றி, வணக்கம்.